Surya Academy நேயர்களுக்கு வணக்கம். TNPSC group 4 exam போன வருஷம் இந்த கேள்வியை பார்த்துருப்பீங்க. பெருமூளை புறணி, ஹைப்போதலாமஸ், சிறுமூளை, பான்ஸ் அப்படிங்கிற கேள்வி கேட்டிருப்பாங்க. அப்போ இந்த டாபிக் இந்த வருஷத்துக்கு இம்பார்ட்டண்டான டாபிக் தானே. இந்த லெசனில் இருக்க மற்ற இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வர group 4 எக்ஸாமில் இந்த லெசன்லேருந்து கேள்வி கேட்டால் கண்டிப்பாக தட்டி தூக்குறோம். முதல்ல இந்த கேள்விக்கான பதிலேருந்தே பார்க்கலாம். பெருமூளை புறணி, அதாவது செரிப்ரல் கார்டெக்ஸ் அப்படிங்கிற ஒரு அமைப்போட பணிகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உணர்வுகளை பெறுதல், தன்னிச்சையான செயல்களை கட்டுப்படுத்துதல், மொழி அறிவு, மன அறிவு, சிந்தித்தல், நினைவு திறன், முடிவெடுக்கும் திறன், கற்பனை திறன், இத்தனையும் பெருமூளை புறணி தான் செயல்படுத்துது. அடுத்தது தலாமஸ் வந்து பார்க்குறோம் அப்படின்னா கடத்தும் மையமாக செயல்படுதல். தலாமஸ் வந்து கடத்தும் மையமாக செயல்படுதல், இந்த வேலையெல்லாம் பார்க்குது. தலாமஸ்க்கு அடுத்து ஹைப்போதலாமஸ். இது வந்து என்ன பண்ணுதுன்னா உடல் வெப்பநிலையை கட்டுப்படுத்துதல், தாகம், பசி, சிறுநீர் வெளியேற்றுதல், நரம்பு மண்டலத்திற்கும் நாளமில்லா சுரப்பி மண்டலத்திற்கும் இடையேயான முக்கியமான இணைப்பாக செயல்படுதல். பாருங்க, ஹைப்போதலாமஸில் தான் உடல் வெப்பநிலையை கட்டுப்படுத்துறது, தாகம், பசி இதெல்லாம் வந்து செயல்படுது. சிறுமூளை வந்து உடல் சமநிலையை வைக்குது. சிறுமூளை தான் உடல் சமநிலையை வைக்குது. தசைகளின் தன்னிச்சையான செயல்களை கட்டுப்படுத்துது. சிறுமூளை தான் தசைகளின் தன்னிச்சையான செயல்களை கட்டுப்படுத்துது. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா பான்ஸ் மற்றும் முகுளம். இது என்ன பண்ணுது? உறக்க விழிப்பு சுழற்சி, இதய துடிப்பு, சுவாசம் மற்றும் செரித்தலை கட்டுப்படுத்தும் மையமாக செயல்படுத்துதல். இந்த வேலை தான் சுவாசம் மற்றும் செரித்தலை கட்டுப்படுத்தும் மையமாக செயல்படுது. எது? பான்ஸ் மற்றும் முகுளம். இப்போ இது வரைக்கும் நம்ம படிச்சதை வச்சு இந்த கேள்வியை இப்போ அட்டன் பண்ணுங்க பார்க்கலாம். இப்போ பாஸ் பண்ணிக்கோங்க, வேணும்னா இன்னொரு வாட்டி திரும்பி கூட பார்த்துட்டு இந்த கொஸ்டினை அட்டன் பண்ணுங்க. இப்போ இம்பார்ட்டண்டான டாபிக்ஸ் என்னன்னு பார்க்கலாம். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து பாருங்கள், ஒரு முனை நியூரான்கள் அப்படிங்கிறது வந்து வளர்கருவின் ஆரம்ப நிலையில் மட்டும் காணப்படுமாம். ஒரு முனை நியூரான்கள் வளர்கருவின் ஆரம்ப நிலையில் மட்டும் காணப்படுமாம், முதிர் உயிரிகளில் காணப்படாது. அடுத்ததாக இருமுனை நியூரான்கள். இருமுனை நியூரான்கள் கண்ணின் விழித்திரையிலும் நாசித்துளையில் உள்ள ஆல்ஃபாக்டரி எபிதீலியத்திலும் காணப்படும். கண்ணின் விழித்திரையிலும் நாசித்துளையில் உள்ள ஆல்ஃபாக்டரி எபிதீலியத்திலும் காணப்படும். அடுத்து பலமுனை நியூரான்கள்ங்கிறது மூளையின் புறப்பரப்பான பெருமூளை புறணியில் காணப்படும். பலமுனை வந்து மூளையோட புறப்பரப்பில் பெருமூளை புறணியில் காணப்படும். ஒரு முனைனா என்ன, இருமுனைனா என்ன, பல முனைனா என்ன? இப்போ இதை வச்சு ஒரு மேட்ச் the following கேட்டால் அட்டன் பண்ணிடலாமா இந்த வருஷம்? அடுத்து பாருங்கள், உங்களுக்கு தெரியுமாங்கிற பாக்ஸில் ஒவ்வொரு நியூரானும் 1000 நரம்பு தூண்டல்களை ஒரு வினாடி நேரத்தில் கடத்தக்கூடியவை அப்படின்னு சொல்லியிருக்கான். அதாவது ஒவ்வொரு நியூரானும் 1000 நரம்பு தூண்டல்களை கடத்துமா ஒரு செகண்டில். அதுக்கு மேலே 10,000த்திற்கும் அதிகமான நரம்பிடை இணைப்புகளை பிற நியூரான்களோடு உருவாக்கக்கூடியவை. 10,000த்துக்கும் அதிகமான நரம்பிடை இணைப்புகளை பிற நியூரான்களோடு உருவாக்கக்கூடியவையாம்.
அடுத்து பார்க்கலாம். இந்த இமேஜ் பாருங்களேன். இதில் டியூரா மேட்ரு, அரக்னாய்டு, பையா மேட்டர் இந்த மூணு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? இதுதான் நம்ம இப்போ வரப்போகிற கண்டென்ட்டில் பார்க்க போகிறோம். அதாவது அந்த மூணுமே மூளை உறைகளுங்க. இந்த மூளை உறைகளை வந்து மெனிஞ்சஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மூளை உறைகளில் ஃபஸ்ட்டு தான் டியூரா மேட்டர். அதாவது டியூரானா கடினமான, மேட்டர்னா சவ்வு, கடினமான சவ்வு அப்படின்னு அர்த்தம். அப்போ கடினமான சவ்வுனா எங்க? வெளிப்புறத்தில் தான் இருக்கும். வெளிப்புற தடினமான சவ்வு படலம் ஆகும் டியூரா மேட்டர்னா. ரெண்டாவது கொஞ்சம் உள்ளார அரக்னாய்டு உறை அப்படின்னு. அது எப்படி இருக்குமா? சிலந்தி மாதிரி இருக்குமா. அதாவது நடுப்புற மென்மையான சிலந்தி வலை போன்ற சவ்வு படலம் ஆகும். இது வந்து அதிர்வு தாங்கியாக செயல்படுகிறது. நம்ம பைக்கில் சஸ்பென்ஷன் மாதிரி அதிர்வு தாங்கியாக இது வந்து அரக்னாய்டு செயல்படுதான். சரிங்களா? அப்புறம் கடைசியாக பையா மேட்டர். பையா அப்படின்னா மென்மையான, இது வந்து உட்புறம் உள்ள மெல்லிய உரையாகும். இதில் அதிகமான இரத்த நாளங்கள் காணப்படுகின்றன. இப்போ நமக்கு மூணு உரைகள் தெரிஞ்சிருக்குது. டியூரா மேட்ரு, அதாவது கடினமாக வெளிப்புறத்தில் இருக்கும், அரக்னாய்டு சிலந்தி, பையா மேட்ரு மெல்லிய உள்புறம். சரிங்களா? இதை வச்சு ஒரு கொஸ்டின் கேட்டால் இந்த வருஷம் அட்டன் பண்ணிடலாமா? கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். பாருங்கள், மெனிஞ்சஸ்னா மூளை உறைகள்னு பார்த்தோமா? இப்போ வந்து பாருங்கள், உங்களுக்கு தெரியுமா பாக்ஸில் மெனிஞ்சைட்டிஸ் அப்படின்னு கொடுக்குறாங்க. மெனிஞ்சைட்டிஸ் அப்படின்னா மூளை உறைகளில் ஏற்படும் வீக்கம் அப்படிங்கிறாங்க. மூளை உறைகளில் வீக்கம் ஆயிடுச்சுன்னா எப்படி நடக்கும்? அந்த மூளை உறையை சுற்றி உள்ள திரவத்தில் ஏற்படும் நோய் தொற்றால் இந்த வீக்கம் உண்டாகிறது. வைரஸ் மற்றும் பாக்டீரியங்களின் நோய் தொற்று இதற்கு காரணம். புரியுதுங்களா? அடுத்தது வந்து பாருங்கள், மனித மூளை வந்து 60% கொழுப்பாலானது. நமது மூளையை ஒன்றிணைக்கும் மற்றும் செயல்படும் திறனுக்கு மிக முக்கிய காரணம் என்னன்னா கொழுப்பு அமிலங்கள். இது நம்மளால் உற்பத்தி செய்ய முடியாதுங்க. உணவால் தான் அந்த கொழுப்பு அமிலங்கள் நம்ம உடம்புக்கு கிடைக்கும். எந்த உணவு? மீன், பச்சை காய்கறிகள், பாதாமு, வாதுமை கொட்டை, இதிலிருந்து தான் அந்த EFA அப்படிங்கிற கொழுப்பு அமிலங்கள் கிடைக்கிறது. புரியுதுங்களா? அடுத்து வந்து பாருங்கள், எலக்ட்ரோ என்செஃபலோகிராம், EEG, electro encephalogram அப்படிங்கிறது மூளையில் உண்டாக்கக்கூடிய மின் அதிர்வுகளை பதிவு செய்யும் கருவி. அந்த கருவியை வச்சு தான் மூளையின் செயல்பாட்டில் ஏற்படும் அசாதாரணமான மூளை அலைகளை கண்டுணர்வும், மூளையில் ஏற்படும் உடனடி மாற்றங்கள், மூளை கட்டி, தலையில் ஏற்படும் காயங்கள், வலிப்பு போன்ற நோய்களை கண்டறிவாங்களாம். EEG பாருங்கள், இப்படி தான் தலை ஃபுல்லாக அந்த எலக்ட்ரோட்ஸ்லாம் வச்சு அந்த EEG test எடுப்பாங்க. அடுத்து இந்த இமேஜ் பாருங்களேன், இந்த படம் பாருங்களேன், ஹெச் மாதிரி இருக்குல்ல, இதுதான் தண்டுவடம். இந்த இமேஜ் இருக்குல்ல, மொத்த இமேஜ் தான் தண்டுவடம். இதை பற்றி பார்க்க போகிறோம். தண்டுவடத்தோட சாம்பல் நிற பகுதி ஆங்கில எழுத்தான ஹெச் போன்று அமைந்துள்ளது. ஹெச் எழுத்தின் மேற்பக்க முனைகள் வயிற்றுப்புற கொம்புகள், அதாவது போஸ்டீரியர் ஹார்ன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே கீழ்ப்பக்க முனைகள் முதுகுப்புற கொம்புகள், ஆன்டீரியர் ஹார்ன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது மேலே வந்து வயிற்றுப்புற கொம்புகள்னும் கீழே வந்து முதுகுப்புற கொம்புகள்னும் சொல்கிறாங்க கீழ்ப்பக்கம். ஸோ அந்த அந்த வித்தியாசம் புரிஞ்சுக்கோங்க. புரியுதுங்களா? வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. அடுத்து வந்து பாருங்கள், மூளை தண்டுவட திரவம் அப்படிங்கிற ஒரு டாப்பிக்கில் அதோட பணிகள் மட்டும் டக்குன்னு நம்ம பார்த்துடலாம். ஏன்னா அது வந்து கேட்டுடலாம் இல்லையா? அதனால் பாருங்கள், திடீர் அதிர்வுகளின் போது மூளை பாதிப்படையாமல் பாதுகாக்கும் எது? மூளை தண்டுவட திரவம். மூளைக்கான ஊட்டச்சத்துக்களை அதுதான் கொண்டு போய் கொடுக்குது. மூளை தண்டுவட திரவம் தான் மூளைக்கான ஊட்டச்சத்துக்களை கொண்டு போய் கொடுக்குது. மூளையில் உருவாகும் கழிவுகளை சேகரித்து வெளியேற்றும் பணியை மேற்கொள்ளுது. மூளை பெட்டகத்தின் உள்ளே நிலையான அழுத்தத்தை பராமரிக்கிறதுக்கும் மூளை தண்டுவட திரவம் தான் உதவுகிறது. ஸோ 4 இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டு, 4 பாயிண்ட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. டக்குன்னு அடுத்த டாபிக் போயிடலாம். அடுத்து வந்து பாருங்க, பெரும்பாலான அனிச்சை செயல்கள் தண்டுவடத்தினால் கண்காணிக்கப்பட்டு கட்டுப்படுத்தப்படுகின்றன. எனவே இவை தண்டுவட அனிச்சை செயல்கள் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ தண்டுவட அனிச்சை செயல்கள்னா என்ன? தண்டுவடத்தால் கண்காணிக்கப்படுகிறது. அதே வந்து அனிச்சை வில் அப்படின்னா என்ன அப்படின்னா, நரம்பு செல்களுக்கிடையே நடைபெறும் தூண்டல், துலங்கல், அனிச்சை செயல் பாதைகள் அனைத்தும் ஒருங்கிணைந்து அனிச்சை வில் எனப்படும். ரெண்டுக்குமான வித்தியாசம் புரியுதுங்களா? அனிச்சை தண்டுவட அனிச்சை செயல்கள் மற்றும் அனிச்சை வில். அடுத்தது வந்து பாருங்க, இந்த படம் பாருங்களேன். அதாவது சூடான ஒரு பாத்திரத்தை தொடும்போது ஃபஸ்ட்டு அந்த உணர்வேற்பிகள், அதுதான் வந்து வெப்பம் வலி ஆகியவற்றிற்கான தோலில் உள்ள உணர்வேற்பிகள், அதை வந்து தொட்டவுடனே அது வந்து சென்ஸ் பண்ணிடுமா. சென்ஸ் பண்ணிவிட்டு உணர் நரம்பு செல்கள் வந்து அந்த இன்ஃபர்மேஷனை கொண்டு போகும். எங்கே கொண்டு போகும்னா தண்டுவடத்திற்கு கொண்டு போகும். தண்டுவடம் தான் அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணும். நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது அந்த ஆர்டரு: உணர்வேற்பிகள், ரெண்டாவது உணர் நரம்பு செல்கள், மூணாவதாக தான் தண்டுவடம். ஓகேங்களா? கிளியரா? அடுத்தது பார்க்கலாமா? அவ்வளோதாங்க, ஆல்மோஸ்ட் லெசனோட எண்டுக்கு வந்துட்டோம். பாருங்கள், கபால நரம்புகள், அதாவது மனிதர்களில் மூளையிலிருந்து 12 இணை கபால நரம்புகள் உருவாகின்றன. இந்த நம்பர் தான் முக்கியம். மனிதர்களில் மூளையிலிருந்து 12 இணை கபால நரம்புகள் உருவாகின்றன. அதே மாதிரி தண்டுவடத்திலிருந்து 31 இணை தண்டுவட நரம்புகள் உருவாகின்றன. அங்கே 12, இங்கே 31. இது ரெண்டையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கடைசி டாபிக் வந்துட்டோங்க. நல்லா பாருங்க, பரிவு நரம்புகளும் எதிர்பரிவு நரம்புகளும் ஒன்றுக்கொன்று எதிராக செயல்பட்டு நமது உடல் உள்ளுறுப்புகளின் இயக்கங்களை ஒழுங்குபடுத்துகிறது. அதாவது பரிவு நரம்புகளும் எதிர்பரிவு நரம்புகளும் எதிராக செயல்படுமா, ஒன்றா செயல்படாது. அதே மாதிரி இது என்ன பண்ணுது? உடலை சமநிலையில் பராமரிக்க உதவுகின்றன. ஓகேங்களா? புரியுதுங்களா? மொத்த லெசனோட இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்து போட்டாச்சு.
இனிமேல் இந்த லெசன்லேருந்து எந்த கேள்வி கேட்டாலும் குரூப் 4 ஆகட்டும், குரூப் 2 ஆகட்டும், குரூப் 1ல் கேட்டாலும் அட்டன் பண்ணிடலாமா? அந்த ஒரு கொஷினை தட்டி தூக்கிடலாமா? இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கமெண்ட்டில் யூஸ்ஃபுல்னு போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.